Oh. Um. سادیج نگرا شری رام پور دن رام چندر بنو دن چنائی پری شنکر سب ترچی کشمن سب Was? Uh -oh. गुरुरा जी जी शिवकांत केरा स्वस्तव महा स्वामी नारद का प्रसाद के तथा के वदवा का स्वामिना औचितम वरदवाया कृष्टान केवकरला धनवामा पितर नाम्याह उत्तर गुने छोटे ज्ञानवर सिष्टना और नवीन चित्त में चला स्व रस्य निरीक्षण गुरुरा के मेरा जोदा गया ویتاہ لے کر اڑا ہوا سنگانا نجام میرے سر پر تم نوازا جاؤ نجام ہمارا کہتے ہیں ہمارا مجاز سے بدھو نہ ہو سب کو پر اللہ کہتے ہیں ہمارا نجام یہ دین کہتے ہیں ہمارا سودا لگا ہم نہیں پدے کہتے ہیں ہمارا مجاز سے یہ لشکرہ परमपिता परमेश्वर की प्रार्थना किया परम पूज्य श्री गणेश भगवान का गुणगान किया भारत भाव को नमस्कार बोलता रसिया आम दर्शन बना अभिनव श्री देश में रोदी नाम लिया श्रेष्ठन कहते परम राजा की नाम किया सर बुद्धि नचे गति अनुसार आर्चुनां याहा हरिद सिया जन्म नक्षत्र ये हिमकोद توصيامूला नक्षत्र मुलास वदसिया रामजी नामधेय सिया श्री तृतीय नक्षत्रोदालाया फाडी नामया हे देरवर वैतान सभा गोम्बाना श्री अवस्थे देवी विजय आराधना परमेश्वर जाणा विरक्तत्व भवगत लगा पदा सुप्रत्न दिग पाले सुप्रत्न सकल देवा मनागामना गोते दत्त परमाग्राम मोक्षतर दिनावर प्राप्त सुप्रत्न کرانے <سؤال> <its> <Sung> <Hit number> <Sung> <Yeah. Sung> اور اگر آپ کو یہ دیکھتا ہے اور اگر آپ کو یہ دیکھتا ہے ہم سرکار کو دارالاسلام اپنا نے تھا ہمیں فاطمہ یونیورسٹی کے انصاف کا اعلان تھا وہ کر دیا گیا ہے اور یہاں ساتھ خاصنا کے پلان وہ سکتیں کو بڑا کاریاں بنا وہ نے کیا یہ غیر سے مہانا کو Sisi unggah untuk pergi ke rumah, untuk keselamatan, <tangan> untuk menjawab, untuk mendokumenti, untuk menjawab, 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 なるほど。 یا نو محدتا نیو பேரை அப்படியே கருவிக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லுவார் மனசில் நினச்சவன் சரியாக இருக்கக்கூடாது நல்லா இருக்கக்கூடாது அப்படி இருக்கணும் எப்படி இருக்கணும் அந்த விஷயம் மனசுல அடுத்து இன்னொரு வார்த்தை இன்னொரு விஷயம் இருக்கு எல்லாரும் செய்வது அதிகமாக பிறரை துன்புறுத்துவது வாக்கியனால தான் சொல்லினால் தான் நம்ம துன்புறுத்து வார்த்தையினால் நிறைய பேர் நம்ம ஹர்ட் பண்ணுறோம் அது ரொம்ப நிறைய நடக்கிறது சில நேரத்தை என்ன பண்ணுவோம் நான் தெரியாமல் சொல்லிட்டேன் சொன்னது சொன்னது தானே தெரியாமல் சொன்னேன்னா தெரிஞ்சு சொன்னேன் இந்த நெருப்பிற்கே தெரிஞ்சு சு தொட்டாலும் சுடும் தெரியாமல் தொட்டாலும் சுடும் இது தெரியாமல் தொட்டிட்டாங்க சுடக்கூடாதுலாம் அதுக்கு தெரியாது அதுபோல் அந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்தும்போது ஜாகிரதையாக பயன்படுத்தணும் எந்த வார்த்தையை சொன்னால் யாருக்கு துன்பம் வரும் யார் ஆவாங்க சொல்லணுமா வேண்டாமா ரொம்ப யோசித்த சொல்லி சொன்னால் நிறைய வார்த்தைகள் நாம் ஒரு நாள் முழுக்க பேசுகிறதா லிஸ்ட் அவுட் பண்ணி பாருங்கள் எவ்வளோ பேசியிருக்குன்னு பார்த்தா எது மட்டும் தேவை பார்த்தோம்னா ஒரு ஃபைவ் பர்சன்ட் கூட நமக்கு தேவை இருந்திருக்காது நம்ம பேசின வார்த்தைகள் அஞ்சு பர்சன்ட் பேசியிருந்தாவே விவகாரத்து போதுமானதாக இருக்கும் அதிகமாக தான் நம்ம நிறைய பேசியிருந்தோம் தேவையில்லாத பேசியிருக்கோம் அதில் சொற்கள் தான் பிறரை ஹிம்சப்படுத்துறதுக்கு அதிகமாக பயன்படுத்துகின்ற விஷயமா இருக்கும் அதனால தான் வேதாந்த தத்துவத்தை படிக்க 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 வேதாந்தம் உள்ளே போக போக பேசுறது குறையும் பேசுறதுக்கு குறை அப்போ தான் வேதாந்தம் போயிட்டு இருக்குன்னு அர்த்தம் வேதாந்தம் படித்து அதிகம் பேசணும்னா நம்ம வேதாந்தம் இல்லை வேற எதுவும் தெரியல ரொம்ப ஜாக்கிரதையா பேசணும் இந்த அகிம்சை என்பது பிறருடைய மனதை புண்படுத்தாது பேசுவது புண்படுத்தாது இருக்கிறது வாக்கினாலும் சரி உடலினாலும் நம்ம ஒன்றும் பண்ண போறது இல்லை மனசுனாலும் யாருமே பண்ண போறோம் கூடாது திருவள்ளுவர் அழகாக சொன்னார் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு தீல காயமடைஞ்சப்ப அது கூட ரொம்ப நாள் ஆகும் ஆடுறது அது கூட ஆறிடுமா ஆனால் நாவினால் சுட்டவடு சொல்கிறோம் இல்லையா நீங்கள் ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரொம்பவே பார்த்து ரொம்ப ஜாக்கிரதையாக பயன்படுத்தியிருக்கார் திருவள்ளுவரில் ரொம்ப சென்சிட்டிவ் விஷயம் இல்லை வார்த்தைகளை பேசும்போது ரொம்ப ஜாகிரதையாக பேசணும் பேசாதது தான் ரொம்ப நல்லது அதுக்காக பேச வேண்டிய இடத்த பேசி தான் ஆகணும் தான் ஆகும் அதனால பேசும்போது ஜாக்கிரதையா பேசணும்னு சொல்லியிருக்கு இந்த அஹிம்சை அது எல்லோருக்கும் பொதுவான தர்மம் ஆனாலும் சன்னியாசி எடுத்துக்கும் பொழுது பிரம்மச்சரிக்கு படிக்கிறது தர்மம் இல்லறவாசிக்கு தானம் கொடுக்குறது தர்மம்னு சொல்லியிருக்கு இல்லறவாசிக்கு தான் சாஸ்திரமானது சம்பாதிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கும் பிரம்மச்சாரியா படிக்கும் போது இருப்போம் சம்பாதிக்கிறது மனசு போச்சா படிப்பு போயிட்டோம் சன்னியாசி சம்பாதிக்கவே கூடாது அது அவங்க தர்மம் இல்லை சன்னியாசி பைனான்ஸ் கம்பெனி நடத்தக்கூடாது அவனுக்கு அது தர்மம் இல்லை வான புஸ்தனுக்கு ஜெபம் தியானம் பாராயணம் மௌனம் அதுதான் அவனுக்கு நிறைய உபாசனைகள் தான் சன்னியாசி தர்மத்தை எடுத்துக்கும் பொழுது நிறைய பிரஜா கோமத்தில் நிறைய மந்திரங்கள் வருது அதில் ஒரு மந்திரமானது மந்திரத்து மூலயமா பறவைகள் மிருகங்கள்லாம் அழைச்சி நான் உங்களுக்கு அபயத்தை தரேன் என்னை பார்த்து நீங்கள் பயந்துக்க வேண்டாம் இந்திரனை கூப்பிட்டு கூட நான் உடைய பதவிக்கு போட்டியாக வரமாட்டேன் இப்போயும் நான் சொல்லிட்டேன் அப்படின்னா நிறைய பிரஜா கோமத்தில் அற்புதமான மந்திரங்கள் அதெல்லாம் சொல்லி தான் அர்த்தத்தை சொல்லி தான் உங்கள் சன்னியாசி கொடுக்குறாங்க அதனால தான் சன்னியாசிகள் இலையை கூட பூவை கூட பறிக்கிறது இல்லை பறிக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த அளவுக்கு பார்க்கணுமான்னா இருக்குது அப்படிலாம் சொல்லியிருக்கு இருக்கு சன்னியாச தர்மம் அதனால்தான் விஸ்வாமுத்திரரு ஷத்திரியனாக இருந்து கூட அவருக்கே எல்லா அஸ்திர சஸ்திரமும் தெரிஞ்சிருக்கு இருந்தாலும் தன்னுடைய யாகத்தை காப்பாற்றுறதுக்காக ஷத்திரியனாக இருக்கக்கூடிய தசரத நேரத்தில் வந்து ராமர் அனுப்புன்னு சொல்கிறார் ராமருக்கு வில்வித்தை எல்லா அந்த மந்திரங்கள் எல்லாம் அஸ்திரங்களாக கொடுக்குறாரு ஆனாலும் கூட அவரே அதை ஹேண்டில் பண்ணியிருக்கலாம் இருந்தாலும் கூட சன்னியாசி ஆகிய என்னுடைய தர்மம் அது இல்லை தான் தசரதன் நேரத்தில் போய் ராமரை கூப்பிட்டு போகிறார் நீ தான் பண்ணணும்னு சொல்லி அது சன்னியாசி தர்மம் ஒன்று இருக்குது அது எந்த அளவுக்கு கடைப்பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு சன்னியாசி தர்மத்தில் நம்ம நிஷ்ட அடைஞ்சிருக்குன்னு சொல்லி அர்த்தம் அதில் முடிஞ்ச வரையிலும் சன்னியாசிக்கு அகிம்சையானது அன்காம்பிரமைஸு தான் காம்ப்ரமைஸும் இல்லாமல் அனுஷ்டிக்க வேண்டிய தர்மம் அகிம்சை அதுக்காக ஒரு கத்திரியனோ ஒரு தீவிரவாதியும் அகிம்சைலன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது எல்லையில நின்றுக்கிட்டு துப்பாக்கி துப்பாக்கிச்சு அகிம்சையில் சொல்லக்கூடாது அப்படி இல்லை அதனால அவரவருக்குரிய தர்மங்கள் இருக்கு அந்தந்த ஆஷம் வாழ்க்கை அந்தந்த வருணத்துக்குரிய தர்மங்கள் படி அவரவர்கள் வாழ்வதற்கு அழகாக சொல்லியிருக்கு ஆகவே இங்கே அமானித்தும் அதம்பித்தும் அகிம்சா அகிம்சைனால நமக்கு நிறைய பிரயோஜனங்கள் இருக்கு சொல்லி ரொம்ப அழகாக சொல்கிறார் சரி ஏன் நம்ம பிறரை ஹிம்சை பண்ற சொல்லி சொன்னா சுருக்கமாக பார்த்தா நமக்கு ஒரு கோபம் வரும் ஒன்று கிடைக்கல அதனால நமக்கு கோபம் வரும்போது அது கோபத்தில் என்ன பண்ணுவோம் பிறர் ஹிம்சை பண்ணுவோம் கோபத்தில் அடிப்போம் மற்றது செய்வோம் அடுத்து சில மீது விருப்பு வெறுப்புன்னு மனசில் அப்படியே கண்ணன்று கொண்டே இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் அது என்ன பண்ணுன்னா அப்படிப்பட்டவர்களுக்கு இடத்துல எப்படா பழி தீர்த்துக்களாக நினைக்கப்போகுது அங்கேயும் ஹிம்சையை பயன்படுத்தும் அந்த விருப்பு வெறுப்பு கோபம் பொறாமை இதெல்லாம் தான் நமக்கு பிறர் ஹிம்சப்படுத்துறது பயன்படுத்துகிற குணங்களாக இருக்குது ஆகியனாலும் இதெல்லாம் குறைய குறைய அகிம்சையை நாம பின்பற்ற முடியும் அகிம்சையானது ரொம்ப மஸ்ட் சொல்லியிருக்கு ரொம்ப முக்கியம் அதனால தான் மூணாவதாக வச்சார் அமானித்தும் அதம்பித்தும் அகிம்சா நாளைக்கு இந்த சாந்தி என்ற வார்த்தை ரெண்டு பண்புகளை சொல்லுவார் நாளைக்கு சுவாமிஜி அவருடைய திருவழிகளுக்கு நம்முடைய சாஷ்டா நமஸ்காரங்கள் ஆதி குரு நமக்கு எல்லா நன்மைகளும் அருள வேண்டுமான பிரார்த்தனை செய்து மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மௌன குரு வாழி அருள் வார்த்தை वेद मंत्रा जलो भक्त श्री राम जी श्री नरेंद्रंद्र द्वारा गुरु महागुरु समदेव ओमेशरा रक्षा तमन मंदिर में श्री वरेंद्र महा